ஓ, நல்ல பங்கியாயிட்டு.
ஓ, நல்ல மங்கி ஆயினுங்க.
மங்கில பங்கி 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 நீ நீ
மங்கி பங்கி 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 பன்னி.
மாலிவுட்ல நெப்போ கிட்ஸ் தான் இருக்கு. ஆனாலும் தேவ் ஷோட் their talent. அங்கே டேலண்ட் இருக்க மட்டும்தான் அவர் சர்வைவ் பண்ண முடியும். இல்லைன்னா
எனக்கு நீ இஷ்டமான நான் உன்னை பிரேமிக்கல, அது பாட்டு நல்லா பாட்டாச்சு.
எல்லாருக்கிட்டையும் இவர் இப்படி இப்படி தான் பேசுவாங்க. தமிழ்ல எனக்கு my favourite actor Rajinikanth sir.
Rajinikanth sir
சின்னலேருந்து I I love his movies. Even my parents love his movies.
சூப்பருங்க. Reflect வேஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். அண்ட் இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க chandini அவங்க. வணக்கம்.
ஹாய்.
வெள்ளி அழகா ஒன்றும் அது கரெக்டு தானே?
ஓ, நல்ல பங்கியாயிட்டு.
ஓ, நல்ல மங்கி ஆயினுங்க.
மங்கில பங்கி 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 நீ நீ
மங்கி பங்கி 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 பன்னி.
அங்கே கேரளாவில் எல்லாரும் என்னோட மலையாளம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்தால் என்னோட மலையாளம் ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த தமிழ் நல்லா இருக்கு. எப்படி அது?
எங்கள் லாங்குவேஜஸ் ரொம்ப தெரியும். லைக் சீக்கிரம் லேர்ன் பண்ணும்.
ம் ஓகே. இந்த வீடியோ நாங்கள் ரேண்டமாக பார்க்கும்போது இதை பார்த்துருப்பீங்க. இது ரேண்டமாக ஃபீடில் வந்துட்டே இருந்துச்சு. யார் இவங்க, இவங்களுக்கு எதுக்கு எல்லாருமே இன்ஸ்டன்ட் நேஷ்னல் க்ரஷ்ன்னு போடுறாங்க?
அப்படி போட்டு
ஆமாம். அப்புறம் பாருங்க, அப்புறம் பாருங்க, கொலு பொம்மை போல் இருக்கிறார் இருக்கிறார்.
இருந்துச்சா?
கொலு பொம்மை, பொம்மை பொம்மை கொலு பொம்மைனா அந்த நவராத்திரிக்கு வைப்பாங்கல்ல கொலு பொம்மைகள், அந்த ஸ்டெப் ஸ்டெப் கொலு பொம்மை சொல்லுவோம்ல, அந்த கொலு பொம்மை போல் இருக்கிறார் அப்படின்னு நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
கொழுப்பம் என்ன? என்ன கொழு என்ன? ஆ ஆ
அண்ட் அப்பவே தெரிஞ்சிச்சு நிறையா இங்கே இருக்க மக்களே உங்களை தத்து எடுத்துட்டாங்க தமிழ்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, thank you.
ஒரு மூணு கொஷின் கேட்குறேன்.
ம் ம் பிரேக் த்ரூ மாதிரி I think probably my first movie.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ உங்களுக்கு என்னவா இருக்குன்னு கேளு. Okay.
அதுக்கப்புறம் லைக் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் போகும்போது அங்கே first movie. It's always like a new experience. இப்போ ஒரு கேப்க்கு அப்புறம் தான் வர போகிறேன். ஸோ இந்த ரிலீஸ் ஆக்சுவலி எனக்கு ஒரு கேப்க்கு அப்புறம் தான் ஒரு ரிலீஸ் இருக்குது.
ம் ம்
எதுக்குன்னா in between I went back to study.
ம் ம்
So I think this is definitely like ஒரு நான் இந்த வேர்டு பண்ண போட மாட்டேன், ஆனாலும் மீதி எல்லாரும் போடுறாரு.
ஒரு கம்பேக் மாதிரியா? Not a comeback
I think it's just நம்ம resume பண்ண போகிறேன் இந்த மாதிரி.
like ம் அதெல்லாம் மொத்தமாக நீங்கள் ஒரு பேன் இண்டியா ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லலாம்.
ஐயோ,
கனடா பண்ணியிருக்கீங்களா? கனடா, தமிழ் பண்ணிட்டீங்க.
ஆ பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே பேன் இந்தியன் மூவி சொல்லும் போதே ஏதாவது
ஆ ஏதாவது
It it doesn't do uh, no, that's that's fine.
என்ன என்ன சொல்ல
Better not talk about it.
oh oh pan Indian சொன்னாலே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அபசகுணமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
Hmm?
இல்ல அப அது மாதிரி சொல்ல வந்தீங்க, அந்த செட்டா ஒர்க் ஆகாது அப்படின்னு.
இல்ல, பேன் இந்தியன் சொல்லும்போது I think கொஞ்சம் கூட we need to do a few more movies in each language.
okay Okay, அது அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
Mm. Problem.
And அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லவ் எதா இருக்கா? சி சார், ஃபர்ஸ்ட் லவ் லவ் எதா இருக்கா?
இப்போவா?
ஆ இப்போ ஏதாச்சும் சின்ன வயசுலேருந்து எதுவுமே இல்லையா?
இல்லையே.
சின்ன வயசுல பப்பி லவ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எனக்கு ஒரு பப்பி இருக்கு. I love him. டெடி பேரு.
ஏங்க not like தட்ங்க.
Is a toy poodle. He's so cute. என்னோட இன்ஸ்டாகிராம்ல போனா அவரை மட்டும் தான் பார்க்கும்.
ஆ அது நான் அந்த ஃபோட்டோ பார்த்தேன், இப்படி பிடிச்சி வச்சிருப்பீங்களா? ஆமாம், அது நான் பார்த்தேன்.
கியூட்டா இருக்கு இல்லையா? டெடி பேர் மாதிரி தான். அதனால I call him Teddy.
Yeah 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 I'm gonna ask the same question again. Puppy love எதா இருக்கா?
அதான் என்னோட என்னோட பப்பி கிட்ட தான் எனக்கு இருக்கு.
சரி, முதல் காதல் இருக்கா? சின்ன வயசுல ஸ்கூல் ஸ்டாண்ட் ஸ்கூல் படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
Stuff like that. கொஞ்சம் வெரி கம்மியாக தான் இருக்கு, அவ்வளோ இல்லை.
Limited, count countable.
ஆமாம் ஆமாம், லிமிட்டடாக இருக்கு.
ஓகே, ஏதாவது பங்க் பண்ணி ஏதாவது சினிமா பார்க்க போயிருக்கீங்களா?
இல்லை
எதுவுமே இல்லை.
இல்லை, எதுக்குன்னா டான்சிங்.
உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஸ்பாட் ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை லைக் அந்த ஏரியா.
அதுதான் டான்சர்ஸ் மட்டும்தான் சொல்லுவாங்க டான்சிங் is sport. இல்லை, அதர்வைஸ் நோ.
இல்லை இல்லை, not not like that. Favourite spot, இடங்கள்.
ஸ்பாட்டோ, நான் யூஎஸ்லாம் படிச்சிருக்கேன்.
ஆ
அங்கே வெளியே போனேன்னா you need a car.
okay okay
Public transportation அவ்வளோ இல்லை. ஸோ நம்ம கிளாஸ் கட் பண்ணாலும் எங்கேயாவது போனோன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்காது.
okay ஓகே.
ஸோ வெளியில் அப்படி ஸ்பாட்ஸ் இல்லை. லைக் I அவ்வளோ I haven't gone out that much.
Like அப்போ உங்களுடைய சின்ன வயசு பக்கங்கள் திரும்பி பார்க்கணும்.
இது ரொம்ப டிப்ரெசிங்காக இருக்குது கேட்கும் போது.
இல்லை, அதுதான் நான் பண்ணணும். ஏன்னா எனக்கு இப்போ கண்டென்ட் கிடைக்கல, நான் அது பண்ண தான் போகிறேன். ஏன்னா இப்போ பின்னாடி திருப்பி பார்க்கும்போது சே நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கம்மியாக இருக்கும், நம்ம வந்து கிளாஸ் பங்க் பண்ணல, காலேஜஸ் ஸ்கூல்ஸ்லாம் ஒழுங்காக நம்ம வந்து அதான் நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணல.
ம் ம் ம்
ஸோ இது நம்ம என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு தோணியிருக்கா?
என் காலேஜ் லைஃபே இருந்தில்லை. எதுக்குன்னா அந்த கொரோனா டைமில், so was online classes.
You have a group, WhatsApp group?
No, no, I don't have.
அதுவும் இல்லையா?
I mean, I have her. I mean, we talk to each other, but
ஏன் you you என்ன WhatsApp group இல்லை அதில் எது?
WhatsApp groups இருக்கு.
ஆ அதுதான் சொல்கிறேன்,
குரூப்ல என்னோட அப்பா அம்மா, என்னோட brother, me and I. Like, otherwise it's like work groups, like movie groups.
Friends groups.
He's like, your your team is um
ah இல்லை இல்லை, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ஸ் எதுவும் இல்லை. அப்போ டீம் அவுட்டிங் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் போகிறதுக்கு ஏதாவது போயிருக்கீங்களா?
I've gone places, but not with like group.
Not with friends.
Not with group. You're making me sound so sad.
ஏ சத்தியமா எனக்கே கஷ்டமா இருக்குங்க. அப்போ லைக் நீங்கள் வந்து அப்போ எப்படி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க? யார் siblings?
I have a brother. அவரோட பர்த்டே இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே கோபால்.
இன்னைக்கா?
ஆ, கோபால்.
கோபால் கோபால்
அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் நீங்க வந்தப்போ.
ஓகே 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 ஓகே. மச்சான்
இல்ல, அவர் இல்ல இல்ல நீங்க வந்தப்போ ஃபோன்ல பேசினது.
இல்லை, எனக்கு மச்சான்னு சொல்ல வந்தேன், சும்மா ரேண்டமாக சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
அப்படியா?
மச்சான் நீங்கள் ஒரு சிங்கராக இருக்கலாம், என்ன any song any song okay, English கூட பாடலாம்.
இங்கிலீஷ்ல?
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மலையாளம் உங்களுக்கு ஓகே இருந்துச்சுன்னா மலையாளம் சாங். ஏன்னா அந்த மாதிரி மலையாளம்.
நான் மலையாளம் இல்லைன்னா இந்தியன் சாங்ஸ் பாடும்போதும் என் இங்கிலீஷ்ல பாடும்போதும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் voice.
அப்படியா? அப்போ ரெண்டு பாட்டாக எங்களுக்கு please please.
<laughs> You're very smart.
ஓகேங்க.
இப்போவா லாஸ்ட்லா?
இப்போ இப்போ
We were both young when I first saw you. I close my eyes and the flashback starts. I'm standing there on a balcony in summer air. போதுமா?
சூப்பருங்க. ஆ மலையாளி, மலையாளம், சாரி மலையாளம்.
ஓகே. மலையாளி இல்லை, மலையாளம். இங்க நீங்க இப்படி கேட்கும்போது எதுவுமே மைண்ட் வராது.
ஆ இருங்க இருங்க நான் யோசிக்கிறேன்.
மலையாளமா?
ஆ இருங்க, அதான் யோசிக்கிறேன்.
எனக்கும் தெரியணும்.
எனக்கு நீ இஷ்டமான நான் உன்னை பிரேமிக்கணும், அது பாட்டு நல்ல பாட்டாச்சே.
நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே.
எல்லார்கிட்டையும் இவர் இப்படி இப்படிதான் பேசுவாங்கடா. நீங்க சொன்ன மாதிரி ஒரு டயலாக்னா, എന്റെ ചിത്തിര താമര തുമ്പി നിന്റെ കുട്ടിക്കുറുമ്പെനിക്കിഷ്ടം ഇളം കൂട്ടിയിലേ കളി കൊഞ്ചലേ നിന്നെ പൊട്ട് കൊത്തിക്കാൻ മൈന കണ്ണ് വാലിട്ടേതാൻ തത്ത. போதுமா?
சூப்பருங்க.
Okay, thank you.
நான் ஃபஸ்ட்டு ஓகே நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைம் சிங்கராக இருப்பேன்னு நினச்சேன் நான். பரவாயில்ல, அழகா ரொம்ப அழகாக பாடுறீங்க.
Thanks. Music directors கிட்ட சொல்லுங்க.
மியூசிக் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட சொல்லுங்க. நான்
ஐ மீன் தமிழில் இருக்க அனைத்து மியூசிக் டைரக்டர்ஸுமே chandini அவங்கள வந்துட்டு அடுத்தடுத்த படங்களில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து மென்மேலும் ஒரு பாடகராக உருவாக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அண்ட் இப்போ நான் உங்களுக்கு பார்த்தேன், லைக் சிஐஏ பண்ணியிருந்தீங்க துல்கர் சல்மான், அதுக்கப்புறம் அப்புறம் பிருத்விராஜ் அவர் கூடலாம் நிறைய படங்கள் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இவங்க கூடலாம் நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணீங்க, உங்களோட ஆக்டிங் மெத்தட் எப்படி இருந்துச்சு, ஏதாவது நீங்கள் ஸ்டடி பண்ணீங்க அந்த மாதிரி அந்த ஒர்க் டைம்ஸில்?
ஆ பிருத்வி கூட ஷூட் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு அவர் எப்பா எப்பயாவது ஒரு நல்ல டைரக்டர் ஆகணும், அது மாதிரி ஆயிட்டேன் லூசிஃபர்.
ஆயிட்டார். ஆமாம்,
எதுக்குன்னா நம்ம ஸ்பாட் எடிட்டர் எனக்கு ஆக்சுவலி விஷுவல் காட்டி தந்தது. எதுக்கு எப்படின்னா லைக் அவரோட க்ளோஸ், அதுக்கப்புறம் என்னோட சஜஷனில் லைக் அதுக்கப்புறம் என்னோட க்ளோஸ் வைக்கும்போது he mirrored the two videos and it was like perfectly in sync with Prithvi's timing.
Okay. ஆ
நம்ம எப்போவுமே அந்த கண்டினியூட்டி பிடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் he was like ஒரு மிரர் மாதிரி. And I was like wow, like அது மாதிரி his technically அவருக்கு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சின்னதுலேருந்தே அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டு.
ம் ம் ம்
So definitely there. Dulquer is like very fun and very charming and it's fun working with him. ஒரு நம்ம ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் பட் ஆனால் அங்கே அந்த மாதிரி கேரளாவில் அந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் இந்த நெப்போ கிட் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குமா? அந்த அவங்களுக்கான ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருக்குமா?
ஆக்சுவலி ஆடியன்ஸ் எது வரைக்கும் சொல்ல, இப்போ ரீசெண்டாக பிருத்வி ரொம்ப சொல்லியிருக்கோம் இன்டர்வியூவில், ஆனால் ஆடியன்ஸ் இது வரைக்கும் சொல்ல, ஆனால் பிருத்வி வெளியே போயிட்டு தான் சொன்னேன்.
ம்
ஆக்சுவலி இன்னும் கேரளாவில் வெளியில ஏதாவது I think Salaar அது மாதிரி வேற ஏதோ மூவி ப்ரொமோஷன்ஸில் அவர் சொல்லியிருக்கு.
ஆமாம் ஆமாம்
எதுக்குன்னா வெளியில அந்த கல்ச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மாலிவுட்ல நெப்போ கிட்ஸ் தான் இருக்குது, ஆனாலும் தேவ் ஷோட் their talent. அங்கே டேலண்ட் இருக்க மட்டும்தான் அவர் சர்வைவ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாது.
புரியுது. பட் ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து just because of nepo kid.
Definitely, I mean for sure அந்த கேட் ஓப்பனாக தான் இருக்கும்.
Ah ஓகே.
ஆனால் Prithvi has a brother Indrajith. அவரும் he's a really nice great actor. அவரும் இருக்கு.
ம்.
பட் அவரோட ஆக்டிங்கும் I think அவரோட ஆக்டிங்கில் அவர் ஷோகேஸ் பண்ணியிருக்கு.
ம், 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 ம்.
அப்போ மட்டும்தான் அவருக்கு சர்வைவ் பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஓகே. சஸ்டெயின் ஆகுறதுக்குன்னா நம்மளுடைய டேலண்ட்டும் ஒரு பா பார்ட்டா இருக்கு.
டெஃபினெட்லி. என் நெப்போ கிட்ஸ் எல்லாமே ஆர்டிஸ்டும் இருக்குது.
ம்.
So that's also there.
Okay. And மலையாள படங்கள் வந்து தமிழ்ல நிறைய ரிசப்ஷன், நல்ல ரிசப்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. மல்லு மஞ்சுமேல் பாய்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆவேசமா இருக்கட்டும், அண்ட் பிரேமலு, நிறைய படங்கள் வந்து ரிசப்ஷன் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு. What do you think?
Manjummel Boys and Aavesham அந்த ரெண்டு மூவியோட டீம்ஸ் லைக் கம்பைன் தான் இப்போ என்னோட மூவி நான் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா, ஆமா.
So I'm like okay, because they're very talented actors ஆனாலும் டெக்னிக்கல் க்ரூ ஆனாலும். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணுறதே I'm very lucky and happy about it. But Tamil movies பண்ணணும்னு இருக்குது. I think Malayalam and Tamil, see at the end of the day ஒரு ஆர்ட் தான் லைக் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் I think அந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
ம்.
So I like doing both.
Okay.
இந்த கேரக்டரில் ஒரு ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்குது.
ம்.
அந்த ஃபிசிக் ஆனாலும் பார்க்கறதுக்கும் டிஃப்ரென்ஸாக இருக்குது. இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிற மூவி அந்த சொன்ன ரெண்டு டீ பிராமின் கூட ஷாப்பு, அதில் அந்த கேரக்டரைசேஷன்ஸ் வெரி டிஃப்ரெண்ட்.
ஆவேசம் அண்ட் ம். ம்.
ஸோ அது டிரெக்டர் தான் அதை ரைட் பண்ணி அந்த அவருக்கு கிரெடிட் தான் கொடுக்கணும். ஸோ அது மாதிரி கேரக்டர்ஸ் கிடைச்சி தான் எனக்கு அது பண்ண முடியும்.
ஓகே.
அப்போ தான் ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருந்தா I think it's always about how they remember me. நான் I don't want decide and நம்ம பிளான் பண்ண மாதிரி எப்படி ஆனாலும் நடக்க மாட்டேன்.
ஓகே. கண்டிப்பா நடக்காது. ஆமா.
ஸோ நான் எதுவுமே இப்போ பிளான் இல்லை.
Go with the flow.
ஆமாம், எனக்கு அது ரொம்ப கஷ்டம் பண்ணதுக்கு, ஆனால் அதுதான் பண்ண முடியும்.
ஓகே. லாங் டெர்ம் கோல்னா என்ன உங்களுக்கு?
I just want be happy.
But இந்த கேரியர்.
கெரியரில் I want do nice good movies, like strong characters and டிஃப்ரெண்டான, like I like doing different different roles.
ம், ம், ம்.
நான் இது வரைக்கும் பண்ணுறதும் லுக் வைஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மலையாளத்தில் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்கில் தான் இருக்குது.
ம், ம்.
ஸோ ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக என்னோட ஆக்டிங் கேலிபர் காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் நல்லாயிருக்கும்.
You are seeking for an opportunity. அது மாதிரி ஏதாவது கிடைச்சதுன்னா
Um டெஃபினெட்லி. இப்போ the one I'm doing right now, I don't think recent டைம்ஸில் லைக் அது மாதிரி ஒரு கேரக்டர் வந்திருக்குன்னு.
இந்த மாதிரி. Okay.
So I'm just lucky that அவர் என்ன like he thought I would do well. Um so yeah.
Okay. தமிழ்ல இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். டெம்ப்ளேட்டா சில சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அ தல கூட நடிக்கணும், தளபதி கூட நடிக்கணும் இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல அப்கமிங்கா ரைசிங் ஸ்டார் கூட இருக்க நடிச்சா அவங்க கூட பேர் அப் ஆகணும்னு. உங்களுக்கு யார், நீங்க யாரை நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் தனியா தெரியுதுப்பா, இவர் கூட நம்ம பேர் அப் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரை நினைச்சிட்டு?
தமிழ்லா?
தமிழ். ஆமா.
I think தமிழில் மெயினாக ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக லைக் அந்த எக்ஸ்பர்ட்டான ஆக்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ I don't think நான் அது ஜட்ஜ் பண்ணுறதுக்கு.
இல்ல, ஜோடி சேர்ந்து நடிக்கிறதுக்கு நீங்க.
ஆப்வியஸ்லி எல்லாரும் கூட நடிக்கிறது லைக் ஆசை இருக்குது.
ஆ.
It's because அவரோட ஃபேனாக இருந்து அவரோட மூவிஸ் எல்லாம் ரசிச்சிருக்கு.
யார் ஃபேனா இருந்திருக்கீங்க?
ஐ மீன் தமிழில் எனக்கு my favourite actor Rajinikanth sir.
Rajinikanth sir. Okay.
சின்னலேருந்து I I love his movies. Even my parents love his movies.
சூப்பருங்க.
See, I don't think இதுக்கப்புறம் ரஜினிகாந்த் சார் மாதிரி வேற ஆக்டர் வரும், அது இருக்காது.
ம். ம்.
ஸோ சே it's just இப்போ எல்லா மூவிஸ் இப்போ யாரான அஜித் சார், விஜய் சார், சூர்யா, விக்ரம், இந்த எல்லாருமே they're like amazing.
ம்.
But when you watch Rajinikanth sir, விக்ரம்ல கமல்ஹாசன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம், ம்.
Rajinikanth sir has that this I don't know this style that you just like hi <laughs> like அவர் ஸ்டேஜில் சும்மா பேசினாலும் we just watch him. அவரோட அந்த ஜெயிலர் ஆடியோ லான்ச் ஃபுல்லாகவே நான் பார்த்துருக்கேன். இல்லைன்னா அது மாதிரி எதுவும் பார்க்க மாட்டேன்.
ஓகே.
பட் எல்லாரும் அவரை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. So you just keep வாட்சிங் it, like he has that charisma definitely.
ம் ம் admire பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
And அவரோட பர்த்டே என்னோட பர்த்டே சேம் டேட்.
ஆமா பார்த்துங்க, நான் அதான் சொல்லலாம்னு இருந்தேன் அடுத்து டிசம்பர் டுவெல் டிசம்பர் டுவெல் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட்னாலயா இல்ல ஏதோ?
என்னோட அம்மா பேர் ரஜினி. ஆனால் இது this is not why, but I just am definitely his fan.
ah எப்படிங்க அம்மா பேர் ரஜினி, நீங்க பிறந்தது பன்னெண்டு, இப்ப அம்மா?
ஆனால் அவர் அதை எதுவும் பிளான் பண்ணல. ஆப்வியஸ்லி அதை பிளான் பண்ண முடியாது.
ஆமா ஆமா அது கரெக்ட். ஆமா அதெல்லாம் வந்து அன்பிளான்ட் விஷயம் தான். பட் அதனாலதான் அப்ப அம்மா ஏதாவது ரஜினி ஃபேனா இல்லை யாராச்சும் அப்படி இருக்குவாங்களா அந்த மாதிரி? அம்மா அப்பா இல்லை வீட்லயே யாராச்சும்
I don't இல்லை இல்லை அங்கே வீட்டில் எல்லாருமே ரா ராஜ் வித் அவரோட சிஸ்டர் பேர் ரெஜ் ரெஜிதா. ஸோ அது மாதிரி.
ஓகே, கொஞ்சம் ஆஃப் சென்டிமெண்ட் மாதிரி. சூப்பருங்க. Thank you so much Chandini for your valuable time. Thank you.
Thank you.